நண்பர்களுக்கு வணக்கம். படித்ததில் பிடித்தது கடவுள் போட்ட முடிச்சு பகுதி 10. ஒரே வீட்டில்தான் வசித்தனர் தாயும் மகனும். அந்நியர்களைப் போல பேச்சுவார்த்தையின்றி வாழ்ந்து கொண்டிருந்தனர். ஹர்ஷன் தன் வெளியூர் பயணத்துக்கு பின்னர் ஊரிலிருந்து திரும்பிய போது வராந்தாவில் வேலைக்காரி வெற்றிலையை குதப்பிக்கொண்டு உட்கார்ந்திருப்பதை கண்டாள். முன்னைவிட மெலிந்து விட்டது போன்று தெரிந்த ரோவர் அவனை கண்டு ஓடி வந்து மேலே வந்து தாவியது. ரோவர் என்னென்னவோ சொல்ல ஒய் ஒய் என்று புலம்பியது. அம்மா மீட்டிங் போயிருக்காங்க, அரைச்சாவிகளை நீங்க வந்தா கொடுக்க சொன்னாங்க. வேலைக்காரி தன் பொறுப்பை கழித்துவிட்டு வேகமாக கிளம்பிவிட்டாள். இருட்டி கொண்டு வந்ததை உணர்ந்து முன்னரை விளக்கை போட்டுவிட்டு ரோவரை தோட்டத்தில் தள்ளி கதவை தாளிட்டு கொண்டு உள்ளே சென்றான். பயங்கரமானதோர் அமைதியில் வீடு மூழ்கி கிடந்தது. வீடு பழைய நிலைமைக்கு மாறிவிட்டதையும் அவன் கவனிக்க தவறவில்லை. முன்னறையில் பத்திரிகைகள் தாறுமாறாக மடிக்கப்பட்டு போட்ட நிலையில் கிடந்தன. சமையலறையில் வேலைக்காரி அவசரமாக கழுவி வைத்துவிட்டு போன பாத்திரங்கள் மேடை மீது குவியலாக கிடந்தன. மாடியில் அவனது அறையில் அவன் கிளம்பிய அன்று உபயோகித்த படுக்கை விரிப்பு மாற்றப்படவில்லை. களைந்து போட்ட பைஜாமா சட்டை தோய்க்கப்படாது நாற்காலி மீது அப்படியே கிடந்தது. தாடை இறுக கோபத்துடன் தன் அறையை வெறித்து பார்த்துவிட்டு பயணக்களைப்பு தீர குளித்து வேறு உடை உடுத்தி கொண்டான். படுக்கை மீது கிடந்த அழுக்கை விரிப்பை இழுத்து சுருட்டி அறையின் மூலையில் விட்டெறிந்தான். அலமாரியை திறந்து சுத்தமானதொரு விரிப்பை எடுத்து படுக்கையின் மீது போட்டான். கட்டிலை சுற்றி சுற்றி விரிப்பை இழுத்து மடித்து மெத்தை மீது ஒழுங்கு செய்வதற்குள் அவனுக்கு தோள்பட்டைகள் வலித்தன. களைப்பும் பசியும் எரிச்சலை ஊட்டவே மாடிப்படிகளை வேகமாக கடந்து சாப்பாட்டறைக்கு வந்தான். ஹாட் கண்டெய்னரில் சாப்பாடு இருக்கு, எடுத்து போட்டுக்கொண்டு சாப்பிடலாம், எனக்காக காத்திருக்க தேவையில்லை. அம்மா மொட்டையாக எழுதியிருந்த கடிதத்துண்டுடன் ஒரு ஸ்டீல் பாத்திரத்தில் சாப்பாடு தயாராக வைக்கப்பட்டிருந்தது. 10 மாதம் சுமந்து பெற்று வளர்த்த என்னை விட நேற்று வந்த எவ்வளோ ஒருத்தி அம்மாவுக்கு உசத்தியாகிவிட்டாள். ரோவருக்கு சாப்பாடு போடுவது போலல்லவா இந்த அம்மா. பற்களை கடித்து கொண்டான். பசி வயிற்றை சுருட்டவே தட்டை எடுத்து வைத்துக்கொண்டு ஃப்ரிட்ஜிலிருந்து குளிர்ந்த நீர் கொண்ட பாட்டிலை தூக்கி வைத்துக்கொண்டு கொட்டு கொட்டென்று தன்னந்தனியே மௌனமாக சாப்பிடத் தொடங்கினான். அவனுக்கு ஆத்திரமாக வந்தது. இதுநாள் வரை தாய்க்கும் மகனுக்கும் இடையே எத்தனையோ சிறு மனஸ்தாபங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. ஆனால் அம்மா கஸ்தூரி சமைத்த உணவை தன் கையாலேயே அவனுக்கு பரிமாற தவறியதில்லை. எத்தனை நேரம் கழித்து வீட்டுக்கு வந்தாலும் தூக்கத்தை உதறிவிட்டு அவனுக்கு சாப்பாடு போட வருவது வழக்கம். அத்தனை கருத்துடன் கவனித்த தாய் இப்போது ஒரே அடியாக இப்படி விலகி கொண்டு போய்விட்டாளே.
மனதை வேதனை நெருடியது. சாப்பிட்டுவிட்டு தட்டை அப்படியே மேஜை மேல் போட்டுவிட்டு கையை கழுவிக்கொண்டு மாடி அறைக்கு போய்விட்டான். தோட்டத்துக்குள் கார் வரும் சத்தம் கேட்டது. கேட் திறக்கப்படும், கதவு மூடும் ஓசையும் கேட்டது. ரோவர் உற்சாகத்துடன் குரைத்தது காதில் விழுந்தது. ஆனாலும் அவன் எழுந்து கீழே வந்து தாயை பார்த்து பேச விரும்பவில்லை. கஸ்தூரிக்கு அவன் வந்துவிட்டது புரிந்தது. ஆனால் அவளும் கண்டு கொள்ளவில்லை. அம்மா பேசட்டும் என்று பிடிவாதமாக மௌனமாக அவன் இருந்தான். அவளும் விட்டு கொடுப்பதாக இல்லை. விளைவு, இருவரும் விரோதிகள் போல ஒரே வீட்டில் பேச்சுவார்த்தையின்றி வசித்து கொண்டிருந்தனர். மாதங்கியை வீட்டை விட்டு அனுப்ப அவன் நிர்பந்தத்தின் காரணம் என்ன என்று தாயார் அவனிடம் கேட்க முயலவில்லை. பெரியப்பா வீட்டுக்கு தானே அனுப்பினீங்க? அவனும் கேட்க முன்வரவில்லை. ஆரம்பத்தில் தான் சமைத்ததை ஃபுட் கண்டெய்னரில் போட்டு மேஜை மீது அவனுக்காக வைத்துவிட்டு விரைவாக தன் சாப்பாட்டை முடித்துக்கொண்டு ரோவருக்கு உணவு தந்துவிட்டு தன் அறைக்குள் சென்று முடங்கிக் கொண்டாள் கஸ்தூரி. பின்னர் அந்த வழக்கத்திலும் சில மாறுதல்களை செய்யத் தொடங்கினாள். இன்னைக்கு சிநேகிதி வீட்டிலே சாப்பிட போறேன், சமைக்கப் போவதில்லை. இட்லிக்கு அரைத்த மாவு ஃப்ரிட்ஜிலேயே இருக்கு, கேஸ் அடுப்பு இருக்கு, வேண்டுமானால் ஒரு ஈடு வச்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி துண்டு கடிதங்களை கண்டு ஹர்ஷன் கோபத்தில் கொதித்து போனான். தானும் தினமும் வெளியிலேயே சாப்பிட்டுவிட்டு வீடு திரும்பத் தொடங்கினான். அதுவும் சில நாட்களில் அலுத்து போனது. காரக்குழம்பு, மெத்தென்ற தோசை இவைகளை நினைத்து நாக்கு தவித்தது. இரவு உணவுக்கு பின் தூக்க மயக்கத்திலே சோர்ந்து போய் தன் அறைக்குள் வரும்போது படுக்கையை தட்டி கொட்டி சுத்தமான விரிப்பு போட்டு கண்ணாடி கிளாஸில் தண்ணீரும் டம்ளரும் பிளாஸ்கில் சூடான பாலும் யாராவது தயாராக வைத்திருக்க மாட்டார்களா என்றுதான் ஏக்கமாக இருந்தது. ஒரு சில தினங்களுக்கு பின் அம்மா மேஜை மேல் வைத்து போயிருந்த துண்டு கடிதத்தை எடுத்து படித்துவிட்டு அவன் ஆத்திரத்தில் ஆடிப்போய்விட்டான். நான் இப்போது உடல் நலனை கருதி பத்தியமாக சாப்பிடத் தொடங்கியிருக்கேன். எனக்கு கஞ்சி மட்டும் போதும். சம்பிரதாயமான சாப்பாட்டை விரும்புகிறவங்க தானே சமைத்து கொள்வது நலம். இந்த அம்மா ரொம்ப தான் விளையாடுறாங்க, இருக்கட்டும், நான் யாருன்னு காட்டுகிறேன். ஒரு பெண்ணுக்கு தான் குடும்பத்தை நிர்வகித்து வீட்டை கவனிக்க தெரியுமா? ஒரு ஆண் பிள்ளைக்கு சமையலறையில் புகுந்து ஒரு கப் காபி கூட கலந்து சாப்பிட தெரியாதா? நலனும் பீமனும் ஆண் பிள்ளைகள்தான், அம்மா மறக்க வேண்டாம் என்று தனக்குள்ளே வெகுண்டபடி சமையலறையில் புகுந்து சுயம்பாகத்தில் ஈடுபட்டான். எத்தனையோ முறை கைகளை சுட்டு கொண்டு விட்டான். பால் பாத்திரத்தை கீழே தவறவிட்டான். டிக்காஷனை தரையில் ஓடவிட்டான். அவசரமாக குக்கரை திறந்துவிட்டு அது ஆக்ரோஷமாக உணவை கூரை முகட்டில் வாரி தெளிப்பதைக் கண்டு அரண்டு வெளியே ஓடினான். இத்தனையையும் வேடிக்கையாக பார்த்து கொண்டு மௌனமாக விலகி போய்க் கொண்டிருந்த தாய் மீது அவனுக்கு எரிச்சலாகத்தான் இருந்தது. சில மாதங்களில் வீட்டைப் போலவே தோட்டமும் சீர்குலைந்து போய்விட்டிருந்தது. முழங்கால் உயரத்துக்கு புல் வளர்ந்து புதர்கள் மண்டி தோட்டம் காடாகி போனதைக் கண்டு கவலைப்பட்டான். ஒரு ஓய்வு நாளன்று தோட்டத்தை சீராக்க தோட்ட வேலையாள் ஒருத்தனை அமர்த்தினான். மாதங்கி எப்படித்தான் அந்த தோட்டக்காரனிடம் வேலை வாங்கி சமாளித்தாலோ தெரியாது. காலையில் மண்வெட்டியை கையில் எடுக்கும் முன், ஐயா பசிக்குது, காப்பி பலகாரம் ஏதாச்சும் இருந்தா கொடுங்க என்று வற்புறுத்தினான். ஹர்ஷனுக்கே சாப்பாடு திண்டாட்டமாக இருந்த நிலையில் பகல் உணவு வேறு கொடுக்க சொல்லி தோட்டக்காரன் அடம் பிடித்தான். அரைகுறையாக வேலையை செய்துவிட்டு 20 ரூபாய்களை வாங்கி கொண்டு முணுமுணுத்தபடி முண்டாசை இறுக்கி கட்டிக்கொண்டு வெளியேறிய தோட்டக்காரனுடன் அவன் விவாதம் செய்ய இயலவில்லை. தொடர்ந்து தோட்ட பராமரிப்பை ஒரே அடியாக கைவிட்டு விட்டான். அன்று காலை திடீர் காஃபியை தானே கலந்து குடித்துவிட்டுத்தான் அலுவலகத்துக்கு கிளம்பியிருந்தான். தேநீர் வேலையின் போது அருகிலிருக்கும் ஹோட்டலுக்கு சென்று ஏதாவது சாப்பிடாவிட்டால் வேலை ஓடாது போன்றதொரு பசியில் அவன் எரிச்சலோடு ஃபைல்களை புரட்டி கொண்டிருந்தான். அலுவலக பையன் கொண்டு வந்த ஒரு சீட்டை மேஜை மேல் வைத்துவிட்டு, உங்களை பார்க்க ஒரு ஐயா வெகுநேரமாக காத்துட்ருக்கார் என்றான். ரமேஷ் நீலகண்டன் யார் இவன் என்று எண்ணியபடி சீட்டை பார்த்து முகத்தை சுளித்துவிட்டு வரச்சொல் என்று உருமினான். கண்ணாடி கதவை தள்ளிக்கொண்டு ஏசி அறைக்குள் புகுந்த அந்த வாலிபனை ஏற இறங்க பார்த்தான். எங்கேயோ பார்த்த நினைவு திடீரென்று நெஞ்சில் நெருப்பாக கனன்றது. அவன் மணக்கவிருந்த ஜெயந்தியை அழைத்து கொண்டு கல்யாணத்துக்கு முதல் நாள் திருத்தணிலிருந்து மறைந்து போன திருடன். இல்லை இல்லை, தயானந்தின் மதிப்புக்குரிய மருமகன். உங்களுக்கு என்னை யார்னு? ரமேஷ் ஆரம்பிக்கும் முன் எரிச்சலோடு கையை அமர்த்தினான். தெரியும், உட்காருங்கள். வந்த விஷயம் என்று அழுத்தமாக கேட்டால், என் தந்தையின் 60வது பிறந்த நாளை விமர்சையாக கொண்டாட திட்டமிட்டிருக்கிறோம். வீடு சிறியதாக இருப்பதால் விழாவை எங்கள் வீட்டருகிலுள்ள கல்யாண மண்டபத்திலே வச்சிருக்கோம். நீங்க கட்டாயம் வந்திருந்து கௌரவிக்க வேணும். நேரடியாக அழைக்கத்தான் வந்தேன். பத்திரிகையை அலுவலகத்திலே கொண்டு வந்து கொடுக்கிறதை பற்றி மன்னிக்கணும். நான் ஓவர் டைம் வேலை செய்வதால் மாலை வீட்டுக்கு வந்து அம்மாவிடமோ தங்களிடமோ நேரில் தர இயலவில்லை. சொல்லிக்கொண்டே கையோடு கொண்டு வந்திருந்த தோல்பையை திறந்து அழைப்பிதழ் ஒன்றை எடுத்தான்.
அம்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் சேர்த்து ஒரே பத்திரிகையை கொடுப்பது பற்றி உங்களுக்கு ஆட்சேபனை இல்லையே என்று கேட்டுக்கொண்டு பேனாவை கையில் எடுத்தான் ரமேஷ் நீலகண்டன். மனைவி என்று அவன் குறிப்பிட்டவளை எண்ணிய போது சாட்டையால் அடித்தது போன்ற வேதனையில் முகத்தை சுளித்து கொண்டான் ஹர்ஷன். மாதங்கி இப்போது அவர்கள் வீட்டில் இல்லை என்ற சங்கதி தயானந்த் குடும்பத்தாருக்கு தெரியாது போலல்லவா இந்த ரமேஷ் பேசுகிறான். வம்பு எங்கே என்று அலையும் குடும்பமாச்சே அவனது மாமனார் வீடு. மனதுக்குள்ளே வெகுண்டபடி மௌனமாக தலையை அசைத்தான். திரு ஹர்ஷன் அவர்களுக்கும் அவர்களது குடும்பத்தாருக்கும் என்று எழுதி முகவரியை குறித்து பத்திரிகையை அவனிடம் நீட்டினான் ரமேஷ். பெற்றுக்கொண்ட ஹர்ஷன் ஒரு கணம் திடுக்கிட்டு போனான். அந்த கையெழுத்து மிகவும் பழக்கமானது போல் அடிமனத்தை உறுத்துவதை உணர்ந்தான். காஃபி வரவழைத்து வந்தவனை உபசரித்து அனுப்பிய பின்னும் பலமுறை அழைப்பிதழ் உரையின் மீதிருந்த கையெழுத்தை ஊன்றி பார்த்து மண்டையை குழப்பிக் கொண்டான். அன்று மாலை அவன் வீடு திரும்பிய போது கஸ்தூரி வீட்டில் இருக்கவில்லை. மாதர் சங்க கூட்டத்தில் பேசப் போயிருந்தாள். ஃப்ரிட்ஜிலிருந்து தோசை மாவை எடுத்துக்கொண்டு சமையலறைக்குள் நுழைந்தான் ஹர்ஷன். தோசைக்கல் சூடானதும் மாவை வார்த்து எண்ணெயை ஓரத்தில் ஊற்றிக் கொண்டிருந்த போது திடீரென்று அவன் நினைவில் பொறி தட்டியது. அப்படியே மாடிக்கு ஓடி அலமாரியில் புத்தகங்களின் இடுக்கிலே ஒரு பக்கமாக பத்திரமாக வைத்திருந்த அந்த மொட்டை கடிதத்தை உரையோடு எடுத்துக்கொண்டு கீழே ஓடி வந்தான். விளக்கு வெளிச்சத்தில் அழைப்பிதழ் முகவரியில் காணப்பட்ட கையெழுத்தையும் அந்த மொட்டை கடிதத்தின் உரை மீது காணப்பட்ட கையெழுத்தையும் ஊன்றி கவனித்தான். மார்பு படபடவென்று துடிக்க கோபத்தில் மனம் நெருப்பாக காய்ந்தது. அடுப்பிலே அதே சமயம் கல் மீது அவன் வார்த்த தோசையின் தீந்த மணம் வீடு முழுவதும் பரவியது. பல் துலக்கிவிட்டு முகத்தை கழுவிக்கொண்டு கலைந்துவிட்ட முடியை சீப்பால் அழுத்தி வாரியபடி தன் முகத்தை வாஷ்பேஷனுக்கு மேல் தெரிந்த கண்ணாடியில் கவனித்தான் ஹர்ஷன். தலை பாரமாக கனத்தது. இரவு முழுவதும் சரியான தூக்கமின்றி படுக்கை மீது பற்பல சிந்தித்தபடி புரண்டதன் விளைவு. முகம் உப்பி கண்கள் சிவந்து ஒரே இரவில் சில ஆண்டுகளை தாண்டிவிட்ட முதிர்ச்சி தெரிந்தது. கீழ் உதட்டை அழுத்தி கடித்து கொண்டு தன் உருவத்தையே கோபத்துடன் வெறித்தான். திடீரென்று அவன் மூளையில் மறுபடியும் ஒரு நினைப்பு மின்னல் அடித்தது. அவனது திருமணம்தான் வேடிக்கையாகிவிட்டதே ஒழிய அதற்கென வந்து குவிந்த பரிசுகள், வாழ்த்து கடிதங்கள் ஒன்றும் குறைச்சலாக இருக்கவில்லை. அம்மாவுக்காகவும் அவனுக்காகவும் இரு பக்கங்களிலிருந்தும் குவிந்த வாழ்த்துக்கள், பரிசுகள் ஏராளமாகத்தான் இருந்தன.
மணநாள் அன்றே கோபத்தில் வெளியூருக்கு புறப்பட்டு போய்விட்டிருந்தான். திரும்பி வந்தவன் பார்வைக்காக அம்மா அவைகளை அவனது அறையில் ஒரு மேஜை மீது வைத்திருந்தாள். பார், உனக்கு எத்தனை பரிசுகளும் பாராட்டுகளும். அம்மா அவைகளை காட்டித்தான் கல்யாண பெண்ணை மாற்றிய தவறை நியாயப்படுத்த முயல்கிறாளோ என்று அப்போது அவனுக்கு எரிச்சல் வந்தது உண்மை. இரவு உறக்கம் வராத போது ஒரு நாள் அந்த வாழ்த்துக்கட்டை அவிழ்த்து இந்த அழகான கல்யாணத்துக்கு பாராட்டு தெரிவித்த பிரகஸ்பதிகளின் பெயரை தெரிந்து கொள்ள விழைந்தான் ஹர்ஷன். அவர்களில் அசலாம்பிகை கல்லூரி தலைவி ராதிகாவின் வாழ்த்து செய்தியை படித்த நினைப்புதான் இப்போது சட்டென உதயமாகியது. உடனே சங்கிலி தொடராக நினைவுகள் கோவையாக மனதில் மாலையிட்டன. ஜெயந்தியை பெண் பார்க்க போன போது தயானந்த் தன் மகள் அசலாம்பிகை கல்லூரியில் படித்தவள் என்று பெருமையடித்து கொண்டது. தாய் தந்தையில்லாது அனாதையாகிவிட்ட தம்பி மகளை தாமே வளர்த்து அவளையும் அதே கல்லூரியில் படிப்பு கொடுத்து தமது தாராள போக்கை தம்பட்டமடித்தது எல்லாமே நினைவில் சுழன்றது. அத்துடன் கூடவே ஒரு யோசனை உதயமாகியது. பரபரப்புடன் அலுவலகத்துக்கு புறப்பட்டு ஆயத்தமானான். தயக்கமாகத்தான் இருந்தது. எப்படி கேட்பது, அதுவும் இதுபோல. ஆனால் ஆவல் அவனது வெட்கத்தை மீறியது. அலுவலகத்திலிருந்து தொலைபேசி எண்களை சுழற்றினான். ஆமாம், அசலாம்பிகை கல்லூரி தலைவி ராதிகாதான் பேசுகிறேன். நீங்க? மறுமுனையிலிருந்து ஒலித்த குரல் கண்டிப்புடன் பேசியதும் ஒரு கணம் அசந்து விட்டான். உங்க சிநேகிதி கஸ்தூரி அம்மாவின் மகன் ஹர்ஷன் உங்ககிட்ட பேசணும். தடுமாறினான். ஹர்ஷன், உன் மனைவி மாதங்கிக்கு கல்லூரியில் இடம் கேட்கவா? இனிமே அடுத்த வருஷம்தானே முடியும். இடம் இல்லை மேடம், மாதங்கியை பற்றி பேசணும். வந்து அவன் முடிக்கும் முன் ராதிகா குறுக்கிட்டாள். எங்க வீடு தெரியும் இல்லையா? சாயங்காலமா வீட்டு பக்கமா வா, நிதானமா பேசுவோம். ஃபோனை வைத்து விட்டாள். அன்று மாலை ஆபீஸிலிருந்து வீடு திரும்பும் முன் முதல் வேலையாக ராதிகாவின் வீட்டை அலைந்து கண்டுபிடித்தான். தெருவோரத்திலேயே காரை நிறுத்தி பூட்டிவிட்டு கம்பி கதவின் மேல் பொருத்தியிருந்த அழைப்பு மணியை அழுத்தினான். அச்சத்தில் அவன் மனம் படபடத்தது. ராதிகாவே வந்து கதவை திறந்தாள். வா வா, இது தெருவீடு, கம்பி தடுப்புக்குள்ளே பாதுகாப்பாக இப்படி ஒரு சிறை, வேடிக்கையாக கூறியபடி அவனை வரவேற்றாள்.
நீ சின்னவனா இருந்தப்ப பார்த்த நினைப்பு, அடையாளமே தெரியாம வளர்ந்துட்ட. கல்யாணத்தையும் திருத்தணிலேயே வச்சு கொண்டு போகட்டும். உன் மூக்குதான் கஸ்தூரி பிள்ளைன்னு சொல்லுதே. கம்பிக்கதவை தாளிட்டபடி அவனை பின்தொடர்ந்தாள்.
வெகுகாலம் அடைத்து வைக்கப்பட்டது போன்ற மக்கள் வாசனையும் வெளிச்சம் குறைவுமான முன்னரை தாத்தா காலத்து உயரமானதொரு நாற்காலி. அதில் அவனை அமர சொல்லி உபசரித்தாள். விளக்கை போட்டுவிட்டு தானும் எதிரே அமர்ந்தாள். அம்மா, டிஃபன் தயாரா? உட்கார்ந்தபடியே உரக்க கேட்டாள். ஒரு சில வினாடிகளில் தட்டுகளில் பக்கோடாவும் டம்ளரிலே காஃபியும் சுமந்தபடி சமையல்கார அம்மாள் தோன்றினாள். அவற்றை வைத்துவிட்டு அரை நொடியில் மாயமானாள். இப்ப சொல்லு ஹர்ஷன், மாதங்கி பத்தி என்னவோ பேசணும் நீயே. பக்கோடாவை கொறித்தபடி உற்சாகமாக ஆரம்பித்தாள் ராதிகா. ஹர்ஷன் வார்த்தைகளை பக்கோடாவோடு மென்று தின்றான். தேர்வு அதிகாரி முன் உட்கார்ந்திருப்பது போன்ற ஒரு பயத்திலே சரிவர பேசக்கூட வரவில்லை.
கல்யாணத்திலே பெண்ணை மாத்தியதால் கோபமடைந்தது முதல் மாதங்கியை அவன் ஒதுக்கியது, ஒரே வீட்டில் விரோதிகள் போல வாழ்ந்தது, அம்மாவுக்கும் அவனுக்கும் அதனால் ஏற்பட்ட மனஸ்தாபம் வரை கூறி முடித்தவன், எனக்கே மனம் மாறும்போல கொஞ்சம் இடம் கொடுத்த சமயம் இந்த கடிதமும் வந்தது என்றான். கையில் தயாராக வைத்திருந்த மொட்டை கடிதத்தையும் எடுத்து அவளிடம் நீட்டினான். அதை வாங்கி வேகமாக படித்து முடித்த ராதிகா வெறுப்புடன் அதை அருகிலிருந்து மேசை மீது விசிறி போட்டாள். ஹர்ஷன், நீ ரொம்ப படித்தவன். ஒரு பெரிய நிறுவனத்தின் பொறுப்பான பதவியில் உயர் அதிகாரியாக இருப்பவன். உன் கீழ் இருக்கிற அத்தனை பேரையும் கட்டி சமாளிக்க தெரிந்த புத்திசாலி. அப்படியெல்லாம் இருந்தும் இன்னும் விவேகமும் உலக அனுபவமும் ஏற்படாததுதான் ஆச்சரியமாக இருக்கு. கேவலம் ஒரு மொட்டை கடிதத்தை நம்பி. ஹர்ஷன் முகத்தில் அசடு தட்டியது. விஷயம் உண்மையாக இருந்தால் அந்த நண்பன் உனக்கு நேரிலேயே சொல்லியிருக்கலாமே. எதற்காக சொல்ல பயம், தயக்கம், கோழைத்தனம்? அதனால் கையெழுத்து போடவில்லை. அப்படி இருக்க கடிதத்தில் கண்ட விஷயம் மட்டும் உண்மைன்னு எப்படி நம்ப முடியும்? சிந்தித்துப் பார். உன் நிர்வாகத்திலே உன் கீழ் வேலை செய்யும் ஒருவர் மேல் இப்படி ஒரு அபத்தமான கடிதம் வந்தால் நீ என்ன நடவடிக்கை எடுப்பாய்? ஹர்ஷன் மௌனம் சாதித்தான். அவனை வேலையிலிருந்து நீக்கி விடுவாயா? அவன் முகம் சிவந்து போனான். போகட்டும், மாதங்கி இப்போ எப்படி இருக்கா என்று படபடவென்று கேட்டாள். அவள் இப்ப எங்க கூட இல்ல. ஆமாம், இருக்கக்கூடாதுன்னு நான் கண்டிப்பா சொன்னதால அம்மா மனம் கசந்து போய் அவளை எங்கேயோ அனுப்பிட்டாங்க. அவ பெரியப்பா வீட்டிலேயும் இல்லைன்னு தெரியும். எங்கேன்னு அம்மா கிட்ட நான் கேட்கல. ராதிகாவின் முகம் கோபத்தால் பளபளத்தது. ஹர்ஷன், உங்க அம்மா ஸ்தானத்தில் நான் சொல்கிறேன், நீ ஒரு படித்த முட்டாள். உனக்கு வாழ்க்கை கொடுத்த அதிசயமான சந்தர்ப்பத்தை சட்டென்று பிடித்து கொண்டு வாழத் தெரியாத மடையன் நீ. மாதங்கியை எனக்கு நன்றாக தெரியும். அவளைப் போல அடக்கமான குணவதியான புத்திசாலி பெண்ணை என் கல்லூரி வாழ்க்கையிலே நான் அதிகம் சந்தித்ததில்லை.
எங்கள் கல்லூரி விழாவிலே அவள் பிரார்த்தனை கீதம் பாடினால் அப்படியே மெய்மறந்து போவோம். அப்படி ஒரு குரல். அவள் வளர்ந்த வீட்டில் அன்போ ஆதரவோ கிடையாதுன்னு எனக்கு ஓரளவு தெரியும். முறையான சங்கீத பயிற்சிக்கு வகையில்லை. ஆனால் கிடைத்த ஒரு துளி வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அதில் அமைதியாக வாழத் தெரிந்தவள் என்பதை அவளது சங்கீத பயிற்சி மூலம் தெரிந்து கொண்டேன். பொய் பேசத் தெரியாத கபடமற்ற பெண், பொறுப்புணர்ச்சி அதிகம் உள்ளவள். உதாரணத்திற்கு ஒன்று சொல்லுகிறேன்.
ஒருமுறை கல்லூரி ஆண்டு விழா நடந்த சமயம் பாத்திரங்களை கணக்கெடுத்து ஒப்படைக்கும் பொறுப்பு மாதங்கியுடையது. ஒரு கண்ணாடி டம்ளர் கணக்கில் குறைந்தது. நான் கேட்பதற்கு முன்பே சொன்னாள், மேடம், கை தவறி உடைச்சிட்டேன், விலையை கட்டிடுறேன், மன்னிச்சிடுங்க. எனக்கு ஒரே வியப்பு. வேண்டுமானால் பழியை யார் மீதும் சுமத்தி இருக்கலாமே, நானும் நம்பியிருப்பேன். அவள் உண்மையை ஒப்புக்கொண்ட அந்த வெளிப்படையான பேச்சு என்னை கவர்ந்து விட்டது. அப்படிப்பட்ட பெண்ணை கஸ்தூரி மருமகளாக்கி கொண்டதில் என் தோழி ரொம்ப கொடுத்து வைத்தவள் என்று நினைத்தேன். ஆனால் நீயோ அந்த குழந்தைக்கு எப்படிப்பட்ட கொடுமையை இழைச்சிருக்க? நினைக்கவே என் நெஞ்சு கொதிக்கிறது. உக்கிரமாக அவனை பார்த்தாள் ராதிகா. ஹர்ஷன் தலையை குனிந்தபடி, எனக்கு மாதங்கியை பற்றி விவரம் தெரியாததால் முதலிலேயே யாரிடமும் கேட்காததனால் என்று தடுமாறினான். எனக்கு எரிச்சலை ஊட்டாதே ஹர்ஷன். நீ என்ன செய்திருக்கணும்னு கேட்டா உண்மையை மாதங்கியிடமே கேட்டு தெரிந்து கொண்டிருக்க வேண்டும். அதை விட்டு மூன்றாவது மனிதர் சொன்னதை கேட்ட நீ ஒரு முட்டாள். மாதங்கியின் தோழிகளை கேட்டால் அவளை பற்றி ஆகா ஓகோ என்று புகழ்வார்கள். அவளை பிடிக்காதவர்களை கேட்டால் அவளா அவள் ஒரு அப்பட்டமாக புனைந்து கூறுவார்கள். உண்மையை நீயே உணர முன்வந்திருக்க வேண்டும். மற்றவர்கள் சொல்லி தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமில்லை இது. சாட்டையாக அவன் மனதை சாடினாள். மன்னிச்சுக்கோங்க மேடம், நான் செய்த தவறுகளை எப்படி திருத்திக் கொள்றதுன்னு முயல்கிறேன். காஃபி டிஃபனை முடித்துவிட்டு தட்டு தடுமாறியபடி அந்த கடிதத்தை கவனமாக பையில் போட்டபடி வெளியேறினான். 2 நாட்கள் சென்றதும் அவன் மனம் சீராக இல்லாமல் கொதித்து கொண்டே இருந்தது. ராதிகா அவனை வார்த்தைகளால் சுட்டது முதல் முள்மேல் இருப்பவன் போல் தவிக்க ஆரம்பித்தான். இந்த மொட்டை கடிதத்துக்கு ஒரு தீர்வு காண வேண்டும். அன்று மாலை உட்லண்ட்ஸ் டிரைவினில் ரமேஷை முன்கூட்டியே அழைத்திருந்தான். பையில் மொட்டை கடிதம் உறுத்த மனதில் அதைவிட பெரும் உறுத்தலோடு அலுவலகத்திலிருந்து புறப்பட்டான். உட்லண்ட்ஸ் வாசலிலேயே ரமேஷ் அவனை சந்தித்து புன்னகைத்தான். தொங்கும் மீசையும் ஒல்லியான உருவமுமாக அவனை பார்த்த ஹர்ஷனுக்கு உள்ளூர ஆத்திரம். இவனா இப்படி ஒரு வேலையை செய்தான்?
டிஃபன் காஃபி முடிந்ததும் பில் என்று ஹர்ஷன் உத்தரவிட்டான். பிறகு ரமேஷ் பக்கம் திரும்பி, மிஸ்டர் ரமேஷ், இந்த கடிதம் நீங்க எழுதினதுதானே என்றான். சட்டைப்பையிலிருந்து உருவிய கடிதத்தை பிடித்தபடி. ரமேஷின் முகம் இருண்டது. ஏதோ பேச முயன்றான். பொய் சொல்ல வேணாம், அன்னைக்கு அழைப்பிதழில் நீங்க எழுதினீங்களே அதே எழுத்துதான் இதிலேயும் இருக்கு. எனக்கு உண்மை தெரியணும். இல்லை இதை கையெழுத்து நிபுணர் வரை கொண்டு போய் போலீஸ் கேஸாக்குற சாமர்த்தியம் எனக்குண்டு மிரட்டினான். தயவு செஞ்சு மிஸ்டர் ஹர்ஷன், என்னை மன்னிச்சிடுங்க. சொல்லுங்க. இது என் மாமியார் சொல்லி கொடுத்து என் மனைவி மூலமா என்னை எழுத வச்சது. அவங்களுக்கு மாதங்கி மேல பொறாமை. ஒரு முறை மாதங்கியிடமே உங்களுக்கு ஒரு விபத்தில் நடந்த கோளாறுதலால் தாம்பத்திய வாழ்க்கைக்கு தகுதியில்லாம ஆகிவிட்டதா சொன்னாங்களாம். ஆனா அவள் அதை அசட்டை செய்திட்டா. அதனால இப்படி ஒரு குழப்பம் செய்ய பார்த்தீங்க இல்லையா மிஸ்டர் ரமேஷ்? இவங்க தான் சொன்னா உங்க புத்தி எங்கே போச்சு? யோசிச்சு பார்த்தீங்களா? நீங்கள்லாம் உரிமையபடி பிடிக்க போனான். சார் பில் குரல் கேட்டு திடுக்கிட்டு திரும்பியவன் முகத்தருகே பையன் பில்லை நீட்டவே அதன் மீது சட்டென்று பணத்தை எடுத்து வைத்தான். பையன் அப்பால் நகர்ந்ததும் ரமேஷை மீண்டும் உறுத்து பார்த்தான். பழச்சு போ, இனி இப்படி ஏதாச்சும் உங்க மனுஷா செஞ்சா அத்தனை பேரும் போலீஸ் ஸ்டேஷனில் இருப்பீங்க, ஜாக்கிரதை. அடிக்குரலில் அதட்டிவிட்டு சில்லறைக்கு காத்திராது சட்டென்று எழுந்து காரை கிளப்பிக்கொண்டு கனவேகமாக புறப்பட்டான். கடவுள் போட்ட முடிச்சு தொடரும். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.